வணக்கம், ஜோதிடர் Umarani, சேலம். இன்றைய பதிவு என்ன அப்படின்னா, குரு வளையத்தை பற்றி இன்றைக்கி பார்க்கலாங்க. குரு வளையம் என்றால் என்ன அப்படின்னு, ஏன்னா நம்ம ஜோதிட சாஸ்திரம் வந்து குரு வளையம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? இப்போ குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து சில ராசிகளில் இருந்தால் அது வந்து குரு வளையத்தில் இருக்கார். அவருடைய திசா காலங்களில் நல்ல மிகுந்த நல்ல பலன்கள்லாம் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அது எந்தெந்த ராசியில் குரு பகவான் இருந்தால் அது குரு வளையத்தில் வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு முழு சுப கிரகமாகும். அவர் வந்து ஏற்கனவே வந்து குரு பகவான் தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறதுனால இந்த குரு வளையத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய திசையில் மிகுந்த உன்னதமான உயர்தரமான பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. ஏன்னா தனக்காரகன் வந்து இந்த மாதிரி குரு வளையத்தில் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த நல்ல பலன்கள் கொடுப்பாங்க அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இப்போ வந்து எந்தெந்த ராசியில் குரு பகவான் நின்று இருந்தால் அது குரு வளையம் ஆகும் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, ரிஷப ராசியில் வந்து குரு பகவான் நின்றிருந்தால் இது குரு வளையத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே போல் சிம்ம ராசியில் வந்து குரு பகவான் இருந்தால் இதுவும் குரு வந்து குரு வளையத்தில் இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசியில் தன்னுடைய மூல திருகோண வீடு, ஆட்சி வீடு, இங்கே இருந்தாலும் குரு பகவான் குரு வளையத்தில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே போல் கும்ப ராசியில் குரு பகவான் நின்று இருந்தாலும் இதுவும் குரு வளையமாகும். இந்த நான்கு ராசியில் வந்து குரு பகவான் நின்று இருக்கும் பட்சத்தில் இது குரு வளையத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய திசையில் முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு. இப்போ வந்து ஒவ்வொரு வீடாக நான் தனித்தனியாக சொல்லிட்டு வரேன். இப்போ ரிஷபத்தில் குரு பகவான் நின்றிருந்தால் இது எப்படி குரு வளையத்தில் இருந்தாலும் மிகுந்த யோக பலன்கள் கொடுக்குமா? ஏன்னா குரு பகவானுக்கு வந்து ரிஷப ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டான அந்த வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் பகை கிரகமாகுமே. இந்த பகை கிரகத்தோடைய வீட்டில் இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில் முழுமையான நல்ல பலன்கள் கொடுக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும். இப்படி இதுக்கு வந்து பதில் என்ன அப்படின்னா, இப்போ வந்து குரு பகவான் அப்படின்னா சுப கிரகம். அந்த வீடு பாருங்க, சுக்கிர பகவானுடைய வீடு. சுக்கிர பகவான் அப்படிங்கிற அவரும் ஒரு சுப கிரகமாகும். இப்போ வந்து அந்த சுப ஆதிபத்திய பெற்ற வீட்டில் இந்த குரு பகவான் சுப கிரகம் இருக்கலாங்க, எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. பகை கிரகமாகவே இருந்தாலும் சுக்கிர பகவானும் வந்து சுப கிரகம் அப்படிங்கிறதுனால சுப வீட்டில் சுப கிரகமான குரு பகவான் இருக்கலாம், சரிங்களா? அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இப்போ வந்து அவருடைய திசா காலங்களும் நல்ல பலன்கள் கொடுப்பார். இப்போ அந்த வீட்டின் அதிபதியான சுக்கிர பகவான் எந்த நிலையில் இருக்காங்கன்னு பாருங்கள். அந்த சுக்கிர பகவான் பலம் பெற்று இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய திசையில், அதாவது குரு பகவானுடைய திசையில் மிகுந்த நல்ல பலன்கள் அதிகமாக கொடுப்பார். இங்கே சுக்கிரன் ஏதாவது பாதிக்கப்பட்டு இருந்தால் மட்டும்தான் அவருடைய திசையில், அதாவது குருவுடைய திசையில், ஏன்னா குரு வளையத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் இப்போ பிரச்சனை கொடுக்கணும் அப்படின்னா குருவுக்கு வீடு கொடுத்தவரான சுக்கிர பகவானும் அதே போல் குரு பகவான் நின்ற சாரநாதனும் எப்படி இருக்காங்கன்னு பாருங்கள். இவங்க ரெண்டு பேருமே பலமாக இருக்கும் பட்சத்தில் குரு வளையத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மிகுந்த நல்ல பலன்கள் அதிகமாக இவருடைய திசையில குருவுடைய திசையில கொடுப்பார். ஏன்னா ரிஷபத்தில் இருக்கும் பட்சத்தில் இது குரு வளையம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க ஜோதிட சாஸ்திரம். அடுத்தது வந்து சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் சூரியனுடைய ஆட்சி வீடு. இப்போ குரு பகவானுக்கு வந்து அது வந்து நட்பு அதி நட்பு கிரகமான சூரிய பகவானுடைய வீட்டில் இருப்பது அப்படிங்கிறது சிறப்பான உயர்த்தனமான பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. ஏன்னா குரு பகவான் தன்னுடைய நட்பு வீட்டில் மூலத்திரு அதாவது சூரியனுக்கு மூலத்திருகோண வீடு ஆகும் இந்த சிம்ம வீடாகும். இந்த சிம்ம வீட்டில் வந்து குரு பகவான் நின்று இருப்பது அப்படிங்கிறது சிறப்பான அமைப்புங்க. ஏன்னா சூரிய பகவான் அப்படிங்கிறது நிர்வாக திறமை கொண்டவர், ஆளுமை தன்மை கொண்டவர், தான் இருக்கும் இடத்தை வந்து சிறப்பாக நியாயமாக நடத்தக்கூடிய தன்மை கொண்டவரே வந்து சூரிய பகவான் அவர். அவருடைய வீட்டில் குரு பகவான் இருப்பது அப்படிங்கிறது மிகுந்த சு சிறப்பான அமைப்பை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே இந்த குரு பகவான் இருப்பாருங்க. சரிங்களா? இங்கேயும் சூரிய பகவான் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருந்தாலே போதும், அவர் குருவுடைய திசையை மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இந்த அமைப்பில் பாருங்கள், கவர்மெண்ட் சார்ந்த கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட வந்து எந்த ஒரு சலுகையும் இந்த ஜாதகருக்கு இந்த குரு தசை நடக்கும்போது முழுமையாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இப்போ கவர்மெண்ட் வேலை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா இங்கே சிம்ம ராசியில் சூரிய பகவான் பலமாக நின்று குரு பகவான் வந்து இந்த சிம்ம ராசி குரு வளையத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால குருவுடைய திசை நடக்கும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு பாருங்கள், அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் சரிங்க, அங்கே சூரிய பகவான் அதாவது குரு பகவான் நின்ற பாவம் வந்து சூரியனுடைய வீடு இருக்கு இல்லைங்களா, அது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருந்தாலும் சரிங்க, அவருடைய திசையில் முடிந்த வரைக்கும் நல்ல பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்போ வந்து அங்கே குரு பகவான் தனித்து இருக்காமல் ஏதாவது ஒரு கிரகத்தோட இணைவு பெற்றோ அல்லது பார்வை பெற்றோ இருக்கும் பட்சத்தில் மிகுந்த நல்ல பலன்கள் உயர்தரமான உன்னதமான பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சரிங்களா? அவங்களுக்கு பாருங்கள், திருமணம் ஆன காலகட்டங்களில் இந்த மாதிரி குரு திசை சூரியனுடைய வீட்டில் உட்காந்து குருவுடைய திசை நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஆண் வாரிசே பிறக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? அடுத்தது தனுசு ராசி. தனுசு ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குருவுடைய மூல திருகோண ஆட்சி வீடுங்க. இங்கே குரு இருந்தாலும் வந்து மூ வந்து குரு வளையத்தில் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அதுதான் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுது. இந்த குரு பகவான் பாருங்க, தன்னுடைய ஆட்சி வீட்லேயும் மூல திருகோண வீட்லேயும் உக்காந்து குரு வளையத்தில் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டுங்க. சரிங்களா? இங்கே குரு வந்து இங்கே பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கங்க, குரு பகவான் தனித்தும் இருக்கலாம், அது ஒன்றும் பாதிப்பு கொடுக்காது. ஏன்னா தன்னுடைய ஆட்சி பெற்ற வீட்டில் தனித்து குரு நின்றாலும் மிகுந்த பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. சரிங்களா? குரு வளத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது கும்பராசி.
கும்பராசி அப்படின்னா சனியுடைய வீடு, மூல திருகோண வீடு, ஆட்சி வீடு, சனியுடைய வீடு. சனியோடைய வீட்டில் குரு பகவான் குரு வளையத்தில் இருக்கும் பட்சத்தில் அவருடைய திசையில் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீதிமான், எதாக இருந்தாலும் என்ன நீங்கள் பண்ணுறீங்களோ அதை திருப்பி கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதாவது சனி பகவான் பொறுத்த வரைக்கும் இப்போ நீ தப்பு பண்ணியிருக்கியா, உனக்கு தப்புக்கு தண்டனை கொடுக்குற அப்படின்னு சொல்லக்கூடிய நீதிமான் அவர். அவருடைய வீட்டில் குரு பகவான் போய் இருப்பது மிகுந்த சிற சிறப்பான பலன்களே கொடுக்கக்கூடிய அமைப்பே ஆகுங்க. சரிங்களா? இங்கே குருவோட ஏதாவது ஒரு கிரகம் இணைந்திருக்கும் பட்சத்தில் குரு வலயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய திசையில் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டுங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த பா இந்த ரிஷபம் ரிஷபம் சிம்மம், தனுஷு, கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் குரு வலயத்தில் இருக்கும் பட்சத்தில் இந்த பாவம் வந்து அந்த லக்னத்துக்கு இரண்டாம் பாக பாவமாக வந்துச்சு அப்படின்னா இன்னும் மேல மேன்மையான பலன்கள், உயர்தரமான பலன்கள் அதிகமாக கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்திலே இருப்பது அப்படிங்கிறது, குரு வலயத்தில் இருப்பது அப்படிங்கிறது மிகுந்த யோக பலன்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இது வந்து என்னென்ன அப்படின்னா, இப்போ மேஷ லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல ரிஷபத்தில் குரு வலயத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தன்னுடைய திசையில மிகுந்த யோக பலன்கள் கொடுப்பார். அதே போல் கடக லக்னத்துக்கு இரண்டாம் இடமாக சிம்மம் வரும். அங்கே இருக்கக்கூடிய குரு பகவானும் மிகுந்த நல்ல பலன்கள் கொடுப்பார். அடுத்தது விருச்சக லக்னம். விருச்சக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துல குரு வலயத்தில் தன் வீ தன்னுடைய ஆட்சி வீட்டிலே இருக்கார் குரு பகவான். இந்த லக்னத்துக்கும் நல்ல பலன்கள் கொடுப்பார். அடுத்தது மகர லக்னம். இந்த மகர லக்னத்துக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருப்பது அப்படிங்கிறது மிகுந்த யோக பலன்களை கொடுக்கும். இந்த மாதிரி இந்த லக்னக்காரங்களும் பாருங்க, இரண்டாம் இடத்தில் குரு இருப்பது மிகுந்த யோக பலன்களையே கொடுக்கும். ஏன்னா தனக்காரகன் தனஸ்தானத்திலே இருந்தால் இது கார்கோ பாவனாஸ்தில் வருமா? ஏன்னா இது பிரச்சனை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லைங்களா? இரண்டாம் இடம் தனஸ்தானம். தனஸ்தானத்தில் அந்த காரகர் இருந்தால் அதில் ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் கொடுக்காதுங்க. அங்கே தனித்து இல்லாமல் கூட ஏதாவது கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்களை கொடுப்பார். சரிங்களா? இருந்தாலும் சரிங்க, இங்கே தனுசு ராசிக்கு பொறுத்த வரைக்கும் பாருங்கள், அதாவது தனுசு ராசியில் குரு பகவான் இருக்கா இல்லைங்களா, அந்த குருவுக்கு மட்டும் தனித்தே இருக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கொடுக்காது விருச்சக லக்னத்துக்கு. ஆனால் மற்ற லக்னம் மகரம், மேஷம், கடகம் இந்த லக்னத்துக்கெல்லாம் இரண்டாம் இடமாக வரும் பட்சத்தில் இங்கே மட்டும் குரு பகவானோட ஏதாவது ஒரு கிரகம் இணைந்திருக்கும் பட்சத்தில் மிகுந்த யோக பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுங்க. சரிங்களா? இப்போ பொறுத்த வரைக்கும் பாருங்கள், குரு வளையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா ரிஷபம், சிம்மம், தனுஷு, கும்பம் இந்த நான்கு ராசிகளில் வந்து குரு பகவான் நின்றிருக்கும் பட்சத்தில் வந்து இது குரு வளையத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறது ஜோதிட சாஸ்திரமாகும். இங்கே இருக்கிற குரு பகவான் பொறுத்த வரைக்கும் மிகுந்த நல்ல யோக பலன்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. இது பொறுத்த வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக அவருடைய திசா காலங்களில் மிகுந்த நல்ல பலன்கள் கொடுப்பார். இதுதாங்க குரு வளையம் ஆகும். நன்றி, வணக்கம்.